அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, நம்ம இப்போ பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இடம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு முன்னால் ஜாகிலியாவினுடைய காலம், அதாவது அறியாமை காலத்தில் பெண் குழந்தைகள் உயிரோடு புதைக்கப்பட்டார்கள். அப்படி புதைக்கப்பட்ட இடத்தை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த இடம் இதுதான். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் கூட சொல்லுகின்றான்ல, உயிரோடு புதைக்கப்பட்ட பெண் குழந்தை வினவப்படும் போது நான் எந்த குற்றத்திற்காக கொல்லப்பட்டேன் என்று கேட்கும் பொழுது பட்டுடைகள் விரிக்கப்படும் போது என்று அடுத்தடுத்த வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அப்படிப்பட்ட ஒரு வரலாற்று மிகுந்த இடம்தான் இந்த இடம். இன்னும் பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இது காபாவிலிருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு இடம். எல்லோரும் பாருங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திற்கு பிறகு இந்த பெண் குழந்தை சிசு கொலை முற்றிலுமாக ஒழிக்கப்பட்டு பெண் குழந்தை பிறந்தால் நற்செய்தி என்று கூறுங்கள் என்று சொல்லப்பட்டு அதற்கு பிறகு பெண் குழந்தை பாதுகாக்கப்பட்ட ஒரு குழந்தைகளாக மாற்றப்பட்டுள்ளது என்பதுதான் மிக முக்கியமான ஒரு வரலாறு.